الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் ஏற்று தங்களுடைய வாழ்க்கையை அப்படியே அமைத்துக் கொண்ட சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபி தோழியர்கள் மீதும் அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அடிப்படையில் நடைபெற இருக்கும் இந்த நபி வழி திருமணத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் தமிழ் பேசுகிற முஸ்லிம்களுக்கு மத்தியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டியதின் அடிப்படையில் நடைபெறுகிற திருமணங்கள் என்பது மிகவும் குறைவு. பொதுவாக திருமணம் என்று சொல்லிவிட்டாலே அனைவருடைய எண்ணங்களிலும் சிந்தனைகளிலும் விதைக்கப்பட்டிருக்கிற மிக முக்கியமான தகவல் என்னவென்று சொன்னால், திருமணம் என்று சொன்னாலே அது கடினமானது, சிரமமானது, அது சாதாரண காரியம் அல்ல என்பது போன்ற சிந்தனை தான் சமூகத்தில் விதைக்கப்பட்டிருக்கிறது. அதனாலதான் பெரும்பாலும் சமூகத்துல இதுல அவ்வளவுதான் சவுண்டு. எல்லா சபையில கொஞ்சம் அந்த செல்போனை கொஞ்சம் சைலண்ட் பண்ண சொல்லுங்க. கேம் விளாடுற பையன் கொஞ்சம் அமர்த்துங்க. வீடியோ கேம் விளாடுறீங்கல்ல, வீடியோ கேம் விளாடுறவங்க கொஞ்சம் செல்போனை சைலண்ட் பண்ணுங்க. சபையில கொஞ்சம் அமைதியா இருந்தா பேசுறது என்னன்னு கேட்போம். சிறிய உரை தான் சீக்கிரம் முடிச்சுக்கோ இன்ஷா அல்லாஹ். நான் அடுத்த திருமண நிகழ்வுக்கு போகணும்ல, அதனால பொதுவாக சமூகத்துல திருமணம் அப்படின்னு சொல்லிட்டாலே ஒரு பெரிய ஒரு கடினமான ஒரு பார்வை தான் இருக்கிறது. திருமணம் என்பது எளிமையானது கிடையாது என்கிற பார்வை சமூகத்தில வளர்ந்திருக்கிற காரணத்தினாலதான் உறவுகள் மனிதனிடத்தில் வளர்வதில் பெரும் பாதிப்பு ஏற்படுகிற காட்சிகளை பார்க்கிறோம். திருமணம் என்பதே ஒரு உறவு தான். மனித சமூகத்தில் இறைவன் ஏற்படுத்திய ஒரு பேர் அருள் தான் உறவுகள் அப்படின்னு சொல்றது. இந்த உறவுகள் மனிதனுக்கு எங்கு துவங்குகிறது அப்படின்னு சொன்னா, ஒரு ஆணிலிருந்தும் ஒரு பெண்ணிலிருந்தும் தான் அந்த உறவுகள் துவங்குகிறது. அது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் பொழுது ஆதமை படைத்தோம், ஆதமிலிருந்தும் அவருடைய மனைவி ஹவ்வாவை படைத்தோம், அவர்கள் இருவரிலிருந்து அநேகரை பல்கி பெருகச் செய்தோம் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இப்ப மனிதனுடைய ஆரம்பம் அடிப்படையே எதுவாக இருக்கிறது என்று சொன்னால், உறவுகள் இல்லாத மனிதனுடைய வாழ்வியல் என்பது கிடையவே கிடையாது. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் உறவுகளை பேணி வாழ வேண்டும். அது சமூகத்தில் இன்றைக்கு பல்வேறு விதமான நிகழ்வுகளின் காரணமாக உறவுகளுக்கு மத்தியிலே ஏராளமான பிரிவுகள், பிறழ்வுகள் ஏற்படுகிற காட்சிகளை நம்ம எல்லாருமே பார்க்கிறோம். ஒரு சாதாரண ஒரு வாய்க்கா வரப்பு பிரச்சனைக்காக அண்ணன் தம்பிகள் வெட்டி கொள்வதும், அக்கா தங்கைகள் சண்டையிட்டுக் கொள்ளுவதும், ஒரு சின்ன கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைக்காக ரத்தங்களை ரோட்டிலே ஓட்டுவதும், இதெல்லாம் மனிதனுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். மனிதனுக்கு இறைவன் ஏற்படுத்தியிருக்கிற உறவு என்பது மிக அற்புதமானது, ஆச்சரியமானது, அதிசயமானது. அந்த உலகத்துல நம்ம வாழுகிற மக்கள் சொல்லுவாங்க, தான் ஆடலைனாலும் தான் தசை ஆடுவோம் அப்படிம்பாங்க. தன்னோட கூட பிறந்த ஒருவன் எவ்வளவு சிரமப்படுபவனாக இருந்தாலும் சரி, அல்லது மோசமான மனிதனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு ஒரு சிரமம் என்று வருகிற பொழுது அவனின் மீது ஒரு அக்கறையும் ஒரு பாசமும், என்னதான் இருந்தாலும் அவன் என் கூட பிறந்தவன், என் கூட பிறந்த பொறப்பு என்கிற எண்ணம், சிந்தனை மனிதனிடத்தில் அது துடிக்கிற காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். அப்படிப்பட்டதுதான் அந்த உறவு. இந்த உறவுகளை வந்து நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப பேணி நடக்கணும். திருமுறை குர்ஆன் மனிதனுக்கு போதனை செய்கிறது. இரண்டு விதமான உறவுகளை இருப்பதாக திருக்குர்ஆன் சொல்லுகிறது. எப்படி சொல்லுகிறது என்று சொன்னால், வஹுவல்லதி ஹலக மினல் மாயி பசரன், அவனே தண்ணீரால் மனிதனை படைத்தான்.
ஃபஜஅலஹு நஸபன் வசிஹ்ரா, அவனுக்கு இரத்த சம்பந்தமான உறவுகளையும் திருமண உறவுகளையும் ஏற்படுத்தினான். வகான ரப்புக கதீரா, உமது இறைவன் ஆற்றல் உடையவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல இரத்த சம்பந்தமான உறவு, திருமணம் சம்பந்தமான உறவு என்று ரப்புல் ஆலமீன் மனிதனை படைத்திருப்பதாக சொல்லி காட்டுகிறான். அப்ப மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த ரெண்டு உறவுகளையும் பேணி நடப்பது என்பது மிக முக்கியமானது. எதற்காக பேணி நடக்கணும் அப்படின்னு சொன்னா, நம்பிக்கை கொண்ட முஸ்லிம்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டிய முக்கியமான விஷயம். அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து ஒரு சஹாபி, ஒரு மனிதர் கேட்கிறார். அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நான் சொர்க்கத்துக்கு போகணும், அதற்கு எனக்கு ஒரு காரியத்தை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு அவர் கேட்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்துல பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பயணம் பண்ணும் பொழுது வழியில் வந்த அந்த அபு அய்யூப் அல் அன்சாரி அப்படிங்கிற நபி தோழர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒட்டகத்தை இறுக பிடித்து நிறுத்தி, நான் சுவனம் சொல்ல வேண்டும், எனக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப மக்கள் எல்லாம் இவருக்கு என்ன ஆனது அப்படின்னு கேட்கிறாங்க. அப்படி என்ன அவசரம் அப்படின்னு கேட்கிறாங்க. அவருக்கு ஏதாவது ஒரு அவசரம் இருக்கலாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அந்த நபி தோழருக்கு சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நீ அல்லாஹுவை வழிபட வேண்டும், அவனுக்கு எதையும் இணையாக்க கூடாது, கடமையான தொழுகையையும் கடமையான ஜக்காத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லிவிட்டு உறவை பேணி வாழ வேண்டும் என்று அந்த சகாபிக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள். அப்போ ஒரு மனிதன் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் சொர்க்கத்தை அடைவதற்கான அடித்தளமாக எது இருக்கிறது சொன்னா உறவை பேணி வாழ்வது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலத்தில் ஏகத்துவத்தை போதனை செய்கிற பொழுது அபு சுஃபியான் என்கிற மனிதனிடத்துல ஹெர்குலிஸ் என்கிற மன்னர் கேட்டார், உங்களுடைய இறை தூதர் உங்களுக்கு எதைத்தான் போதனை செய்கிறார் அப்படின்னு கேட்டார். அவர் தொழுக சொல்லுகிறார், உண்மையை பேச சொல்லுகிறார், கற்பொழுக்கம் பேண சொல்லுகிறார், உறவுகளை பேணி நடக்க சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அந்த போதனையை அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹெர்குலிஸ் மன்னனிடத்திலே பதிவு செய்கிறார், இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாக. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய உம்மத்தினருக்கு சொன்ன மிக முக்கியமான செய்தி என்னன்னா உறவுகளை பேணுவது. எந்த அளவுக்குன்னா இந்த உறவை யார் முறிக்கிறார்களோ அவர்கள் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உறவை முறித்து வாழ்பவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான். இந்த செய்தி எந்த அளவுக்கு நம்ம சமுதாயத்துல சென்று சேர்ந்திருக்குன்னு தெரியல. ஏன்னா ஒரு திருமணம் அப்படின்னு சொல்லிட்டாலே ஒரு புதிய உறவுகளை உருவாக்குவதற்கான அடித்தளம், அதான் திருமண உறவு.
இரத்த பந்த உறவு என்பது எப்போதுமே இருக்கும், அது நம்மோட இருக்கும். அண்ணன் தம்பி தங்கச்சி மாமன் மச்சான் எல்லாம் இருக்கதான் செய்யும். திருமண உறவு என்பது ஒரு புதிய உறவு, ஒரு புதிய சொந்த பந்தம் நம்மோடு இணைகிறது. நம்முடைய குடும்பத்திற்குள் ஒரு புதிய உறுப்பினர் நுழைகிறார் அல்லது ஒரு புதிய உறுப்பினர் செல்கிறார் என்கிற நிலை இருக்கிற பொழுது இந்த உறவுகளை தன்னுடைய வாழ்க்கையில யார் பேணி நடக்கிறார்களோ, ரசூல் சொல்ல உறவை யார் முறித்து வாழ்கிறானோ, ஒரு உறவை உருவாக்குவது ரொம்ப கஷ்டம். ஒரு கல்யாணம் முடிக்கிறதை எப்படி நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிறோம், ஒரு திருமணம் முடிக்கிறத எப்படி புரிஞ்சு வச்சிருக்கிறோம், அரசனும் ஆண்டியா போயிருவான் அப்படிங்கிற அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் முடிக்கிறது குதிரைக்கு கொம்பு முளைக்கிற மாதிரி அப்படின்னு புரிஞ்சு வச்சிருக்கிறோம். எப்படியாவது குமர கரையேற்றணும் அப்படின்னு புரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஒரு உறவை புதிப்பது புதுப்பிப்பதற்காக நம்முடைய சமுதாயத்துல கோடான கோடி ரூபாய்களை செலவு செய்து ஒரு திருமண பந்தத்தை உருவாக்குகிறோம். அப்படி உருவாக்கப்படுகிற அந்த திருமண பந்தத்துல கூடுகிற விஷயம் கூடாத விஷயம் நிறைய இருக்கிறது, அது தனி விஷயம். அப்படி உருவாக்கப்படுகிற அந்த உறவுகளை ஒரு திருமணத்திற்கு பிறகு முறித்து வாழ்றது இருக்குல்ல, அதற்கு பேர் வாழ்க்கையில அவர்கள் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில எதை பேணி நடக்கணும்னா, சுவனம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் உறவை பேணி நடக்க வேண்டும். சுவனத்தில் நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் உறவை முறிக்காமல் வாழ வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்றாங்க. அடுத்து என்னன்னு கேட்டா, உங்களுடைய வாழ்க்கையில ரிசுக், உணவு பரக்கத்து நிறைந்ததாக இருக்கணுமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. உங்களுடைய வாழ்க்கையில பரக்கத், ஆக்குற சோறு பானையில அப்படியே இருக்கணும், சாப்பிடணும். பரக்கத்துல அதுக்கு ஒரு விளக்கம் இருக்கு. நிறைய பேருக்கு பரக்கத்துல என்ன நினைப்பாங்க, பெரிய பணக்காரனை பார்த்தா பண பரக்கத்து உள்ளவன் நம்ம நினைச்சுக்கிடுவாங்க. அது கிடையாது பரக்கத்து. பத்து ரூபாய் வருமானம் வந்து ஐந்து ரூபாய் செலவு செய்து விட்டு ஐந்து ரூபாய் சேவிங்ல வச்சிருக்கிறாங்கல்ல, அதுக்கு பேருக்கு தான் பரக்கத்து. பத்து ரூபாய் வருமானம் வந்து பதினஞ்சு ரூபாய் செலவு செய்யறாங்கல்ல, அதுக்கு பேரு பரக்கத்து கிடையாது. பத்து ரூபாய் வருமானம் வரணும், அஞ்சு ரூபாய் செலவு செய்யணும், அஞ்சு ரூபாய் சேவிங்ல இருக்கணும், அது இறைவனுடைய அருள் பரக்கத்து. அந்த பரக்கத்து உங்களுக்கு அதிகரிக்கணுமா? உணவில் உங்களுக்கு பஞ்சமில்லாமல் இருக்க வேண்டுமா? வறுமை உங்களை நெருங்காமல் இருக்க வேண்டுமா? நீங்கள் உறவை பேணி வாழுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எந்த அளவுக்குன்னா, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் படைப்புகளை எல்லாம் படைத்து முடித்த பிறகு உறவு மட்டும் அல்லாஹ்வுடைய அரிசை பிடித்துக் கொண்டிருந்தது. அல்லாஹ்வுடைய அரிசை பிடித்துக் கொண்டிருக்கும் போது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த உறவிடத்திலே கேட்டானா, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டானா. யா அல்லாஹ், என்னை யார் முறிக்கிறார்களோ அவர்களை நீ பகைக்க வேண்டும். என்னை யார் முறிக்கிறார்களோ அவர்களை நீ பகைக்க வேண்டும் என்று அது வேண்டி கிடந்தது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொன்னான், உன்னை யார் முறிக்கிறார்களோ அவர்களை நான் முறிக்கிறேன் அப்படின்னா.
உறவுகளை எவன் ஒருவன் முறிக்கிறானோ அவனுடைய உறவை அல்லாஹ் முறிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அப்படின்னு சொன்னா, அப்ப முஸ்லிம்களிடத்தில் இருக்க வேண்டிய, ஏன்னா நம்ம நம்பிக்கை கொண்ட மக்கள், அனைத்து சமூக மக்களும் உறவுகளோடு வாழ்றாங்க, உறவுகளை பேணி நடக்கிறாங்க. மாமன், மச்சா, மாமி, குப்பி, எத்தனையோ உறவுகளை பேணுகிறோம். இந்த உறவுகளை எல்லாம் ஒரு அற்ப கொடுக்கல் வாங்கலுக்காக, ஒரு சின்ன பெருமதிக்காக நாம் இழந்து விடக்கூடாது. இந்த உலகத்துல நாம ஒரு முறைதான் பிறக்க போறோம். பத்து ஜென்மம் எடுக்க போறோமா? மறு ஜென்மம் இருக்கின்ற நம்பிக்கை முஸ்லிம்களுக்கு இருக்குதா? கிடையவே கிடையாது. ஒரே ஜென்மம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் படைத்திருக்கிறான். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுகித்தே ஆக வேண்டும். அந்த மரணம் வந்த பிறகு ரப்புல் ஆலமீன் மறுமை நாளிலே எழுப்பி, நீங்கள் நல்லது செய்திருந்தால் சொர்க்கம், தீயது செய்திருந்தால் நரகம் என்று தீர்ப்பு வழங்க காத்திருக்கிறார். அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறனா நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு உறவுகளையும் நாம் ரொம்ப சாதாரணமா நினைச்சிடக்கூடாது. எந்த அளவுக்கு வாழ்க்கையில பொறுமையை மேற்கொள்ளணுமோ, பொறுமை இருக்குல்ல, பொறுமை என்பது சொல்றது ஈஸி ஒரு மனிதனுக்கு. சில பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லிடுவோம். அந்த பொறுமையை கடைபிடிக்கிறது இருக்குல்ல, அதுதான் பெரிய ஜிஹாத். ஜிஹாத்னா என்னது? அல்லாஹ்வுடைய பாதை. ஒரு மனிதனுக்கு கோபம் படக்குன்னு வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒரு பெண்மணி மையவாடியில தன்னுடைய குழந்தையை அடக்கம் செய்து விட்டு அங்க உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அருகாமையில வந்து சொல்றாங்க, பொறுமையாயிரு அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த பெண்மணி யார் உபதேசம் செய்கிறார்கள் என்பதை திரும்பி பார்க்காமலே உங்களுக்கு வந்தா தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதான் மனிதனுடைய யதார்த்தமான இயல்பு. அந்த அம்மா சொன்னதுல தப்புன்னு சொல்ல முடியாது. வலி என்பது அவரவர்களுக்கு வரும்போதுதான் அந்த வலியின் வேதனை தெரியும். அப்ப பொறுமையா இருந்து ஒருத்தர் உபதேசம் பண்ணும்போது என்ன செய்வாங்க? உனக்கு வந்தா தெரியும் அந்த வலி, அவனுக்கு வயிறு வலி வந்தாதான் அவனுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யதார்த்தத்தின் அடிப்படையில் அந்த அம்மா பேசிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்து போயிட்டாங்க. அப்ப சஹாபாக்கள் வந்து சொல்றாங்க, யார் உன்னிடத்தில் பேசினார்கள் தெரியுமா, நீ யாரை எதிர்த்து பேசினாய் தெரியுமா அப்படின்னு சொன்ன உடனே தெரிந்து கொண்டு அந்த வேகமா போறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நான் தெரியாமல் பேசிவிட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பொறுமை என்பது ஆரம்பத்தில் வருவதுதான் பொறுமை. கோபத்தின் ஆரம்பத்தில் வருவதற்கு பேர் பொறுமை. கோபப்பட்டதுக்கு அப்புறம் நான் எவ்வளவோ பொறுமையா இருந்தேன் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அதற்கு பேர் பொறுமை இல்லை அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் துன்பத்தின் ஆரம்பத்தில் வருவதுதான் பொறுமை. எப்ப நமக்கு எத்தனை இடர்பாடுகள் துன்பங்கள் வருதுல, அப்ப அந்த பொறுமையை மேற்கொள்றோம்ல, அதை உபதேசிக்கிறது எனக்கு எளிது, கேட்கிற உங்களுக்கு எளிது. ரெண்டு பேருக்கும் வாழ்க்கையில கடைபிடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா துன்பம் வரும்போதுதான் மனிதன் சடைவு கொள்வான், வெறுப்பு கொள்வான், விரக்தி அடைவான். அதையெல்லாம் தாண்டி உறவுகளால் நமக்கு ஒரு துன்பம் வறுமையானால் அந்த துன்பத்தை நம்ம என்ன செய்யணும்? பொறுத்து கொண்டு யா அல்லாஹ் நீ சரி செய். ஏன்னா ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்ற, இன்னல்லாஹு மஅ ஸாபிரின், பொறுமையாளர்களுடன் அல்லாஹ் இருக்கிறான் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். உலகத்துல வேறு யாரு கூட அல்லாஹ் இருக்கிறேன்னு சொல்லல. யார் பொறுமையாளராக இருக்கிறாரோ அவர்களோடு அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்னு சொன்னா, அப்ப உறவுகள் என்பது ஒன்று புதிதாக நம்மிடத்தில் உருவாகிற பொழுது அந்த உறவை பேணுவதற்காக இருதரப்பார் திருமண பந்தத்தின் மூலமாக ஏற்படுகிற இந்த உறவு இருக்குல்ல, இந்த இருதரப்பாரும் தங்களுடைய வாழ்க்கையில் எத்தனை இன்னல்கள், கஷ்டங்கள், இடர்பாடுகள் வந்த போதிலும் சரி, அதை சகித்து கொண்டு உறவை பேணி வாழுகிற பொழுது அகில உலகை படைத்து பரிபாலிக்கிற ரப்புல் ஆலமீன் உங்களோடு இருக்கிறான், நம்மோடு இருக்கிறான் என்பதை உள்ளத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எவ்வளவு? மூணு பவுனா? மூணு பவுனா? மணமகன் வந்து சும்மா உட்காருங்க. சும்மா பக்கத்துல வந்துருங்க. மணமகன் வந்து மூன்று பவுன் தங்க சங்கிலியை மகராக கொடுத்து திருமணம் முடிக்க இருக்கிறார். இது மாதிரி நம்ம சமுதாயத்துல பெரும்பாலும் நீங்க பார்க்க முடியாது. மகரை வந்து பேப்பர்ல எழுதிட்டு போயிடுவாங்க, பொண்ணு கையில கொடுக்க மாட்டாங்க. லட்சக்கணக்கில் வரதட்சணை வாங்கிட்டு போயிடுவாங்க. இதுதான் சமுதாயத்தில் நடந்துகிட்டு இருக்குது. வரதட்சணை எதுவும் வாங்கியிருக்கீங்களா? எதுவும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்களா? நீங்க எதுவும் கொடுத்துருக்கீங்களா? வரதட்சணை வாங்கவும் இல்லை, கொடுக்கவும் இல்லை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமுறை குர்ஆன்ல சொன்ன மாதிரி வாத்து நிஷா சதுகாத்திகி மேகலா, நீங்கள் மனம் முடிக்கிற மணப்பெண்ணுக்கு மணக்கொடையை மனமுவந்து கொடுத்து விடுங்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லி இருக்கிறான். இந்த மூன்று பவன் தங்க சங்கிலி மகரை அந்த பெண் ஏற்றுக்கொண்டதின் அடிப்படையில இந்த திருமண ஒப்பந்தம் இன்ஷா அல்லாஹ் இப்ப நடைபெறும். பொண்ணோட பொறுப்பாளர் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
உங்களுடைய பொறுப்பில் உள்ள அசீனா பேகம் என்ற பெண்ணை மூன்று பவுன் தங்கச் சங்கிலியை மகராக பெற்றுக்கொண்டு
உங்களுடைய பொறுப்பில் உள்ள ஹசீனா பேகம் என்ற பெண்ணை மூன்று பவுன் தங்கச் சங்கிலியை மகராக பெற்றுக்கொண்டு திருமணம் முடித்துக் கொடுக்க சம்மதமா?
திருமணம் முடித்து கொடுக்க சம்மதமா? கையில கொடுங்க, கொடுங்க.
சம்மதம்.
சலாம் சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சம்மதம்.
சம்மதம்.
ஒன்று ஒப்படைச்சு வந்தாலும் எல்லாம் வச்சுருக்கோம்.
பொண்ணுகிட்ட பொண்ணுகிட்ட கொடுத்துருங்க சங்கிலியை.
பத்திரம் வச்சிருக்கோம். திருமணம்.
இதான் திருமண ஒப்பந்தம் நிறைவேறிடுச்சு. இவர் தான் மணமகன், பார்த்துங்க. மாலை இல்லை, சேரா இல்லை, கையில பூச்செண்டு இல்லை, அதெல்லாம் நபி வழியும் இல்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழியும் அல்ல. சரியா? இதுதான் யதார்த்தமான அடிப்படையில, எளிமையான அடிப்படையில் நடைபெறுகிற திருமணம். சரி, உட்கார்ந்து இப்போ அந்த தப்தர் வாசிச்சிடுறேன் இன்ஷா அல்லாஹ். அதான் ரிஜிஸ்டர் பதிவு வாசிச்சிடுறேன், கொஞ்சம் கேட்டுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். Yusuf Thoppu Muslim Jamath பள்ளிவாசல், தமிழ்நாடு வக்ஃபு வாரிய பதிவு எண் நான்கு, இருநூத்தி ஏழு குளமங்கலம் மெயின் ரோடு, மீனாம்பாள்புரம், மதுரை ரெண்டு. நிக்காஹ் எனும் திருமண பதிவு ரிஜிஸ்டர், திருமண சான்றிதழ், மணமகன் விவரங்கள். மணமகன் பெயர் S Mohammed Nisar, B M E T C N C. தகப்பனார் பெயர் ஏ எம் சிராஜுதீன், தாயார் பெயர் இ ரமீசா பிவி. பிறந்த தேதி பத்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. முகவரி இருபத்தெட்டு வஉசி குறுக்கு தெரு, மீனாம்பாள்புரம், மதுரை ரெண்டு. மணமகள் விவரங்கள் S Haseena Begum, M S C C S. தகப்பனார் பெயர் எஸ் ஷாஜகான், தாயார் பெயர் எஸ் மும்தாஜ். பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி மூன்று. முகவரி சத்தியமூர்த்தி ஐந்தாவது குறுக்கு தெரு, மீனாம்பாள்புரம், மதுரை ரெண்டு. திருமண தகவல்கள். திருமண நாள் ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு. திருமணம் நடைபெற்ற இடம் மதுரை வாகைக்குளம் மகிழ் மஹால். மணமகன் கொடுத்த மணக்கொடை மூன்று பவுன் தங்கச் சங்கிலி. மணமகள் பொறுப்பாளர் எஸ் ஷாஜகான். மணமகள் பொறுப்பாளர் உறவுமுறை தந்தை. மணமகன் சாட்சி ஏ அப்துல் காதர், நாற்பத்தி ரெண்டு பாரதி வீதி, வீரப்பன் சத்திரம், ஈரோடு நான்கு கையொப்பமிட்டிருக்கிறார்கள். மணமகள் சாட்சி எஸ் நவாப் ஜான், இருபத்தி ஏழு பை பதினெட்டு பி சித்தி விநாயகர் கோவிலி தெரு, கோவில் தெரு, ஜெய்ஹிந்துபுரம், மதுரை பதினொன்று கையொப்பமிட்டிருக்கிறார். மணமகன் கையொப்பமிட்டிருக்கிறார். மணமகள் கையொப்பமிட்டிருக்கிறார். மணமகன் வீட்டார் கையொப்பமிட்டிருக்கிறார்கள். மணமகள் வீட்டார் கையொப்பமிட்டிருக்கிறார்கள். ஜமாத் நிர்வாகிகள் முன்னிலையில் இந்த திருமணம் நடைபெற்றது. அனைவருக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேரருள் புரிவானாக. இந்த மணமக்களுக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரார்த்தனை கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அந்த பிரார்த்தனையை சொல்றேன், அப்படி திரும்ப சொல்லிக்கங்க. பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமாஅ பைனஹுமா ஃபீ கைர். அல்லாஹ் உங்கள் இருவருக்கும் அகத்திலும் புறத்திலும் அருள்பாலிப்பானாக, நல்ல காரியங்களில் உங்கள் இருவரையும் ஒன்று சேர்த்து வைப்பானாக.
இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களுக்காக செய்த பிரார்த்தனை. மணமகனை மணமகளை சந்தித்து சொல்லக்கூடியவங்க இந்த துவாவை சொல்லிக்கலாம். இவ்வளவு பெருசா சொல்ல முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா பாரக்கல்லாஹு லக்க என்ற ஒரு வார்த்தையை மட்டும் என்ன செய்யலாம், சொல்லிக் கொள்ளலாம். இதுவும் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை தான். திருமணம் நிகழ்வு முடிவுற்றது. வலிமா ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா? வலிமா காலைக்கு சொல்லுங்க. வலிமா
வலிமா விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம், எல்லாரும் சாப்பிட்டுட்டு போங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும்.